திமுகவின் தோள்களிலே ஏறி வெற்றி பெறது யார் வேணாலும் வெற்றி பெறலாம். கே என் நேரு வேலை செய்யலைன்னா துரை வைகோ வெற்றி பெற்றுவாரா? பெரிய அவர் செல்வாக்கு மிக்க மக்கள் தலைவர் அவரு. துரை வைகோவுக்கு திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வரலாறு போல தெரியுமா? பெரியாரும் பெருமாளும் ஒன்னும் சொல்ற மூடன் தானே நீ, அரசியல் அறிவற்ற நிர்மூடன் தானே நீ. நீ திராவிட இயக்கத்தினுடைய வழி தோன்றலா நீ? நீ முட்டா பயலாம் முதல்ல நான் கேட்கிறேன். கொப்பை உனக்கு அறிவே சொல்லி கொடுத்துடலையா? அப்பனோட சொத்தை வந்து நீ அனுபவிக்கிறதுக்கு நீ பிறந்திருக்க. அதுக்கு ஜனநாயக இயக்கத்துல ஒருத்தன் விசுவாசியா இருந்தவனை வெளியேற்றுறதுல என்ன நியாயம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். mallai sathya எவ்வளவு காலமாக இந்த கட்சிக்கு உழைக்கிறார்? முப்பத்தி ரெண்டு வருடங்களாக உழைக்கிறார். இந்த முப்பத்தி ரெண்டு வருடம் துரை வைகோ என்ன பண்ணார் இந்த கட்சிக்கு? ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக இந்த கட்சிக்கு நான் அது எப்போ வர்றீங்க? அதிமுகவினுடைய அறக்கட்டளை சொத்துக்களை வந்து தன்னுடைய தலைமுறைக்கு வந்து போய் சேரணுங்கிறதுக்காக சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் நீங்க வாரிசு அரசியலுக்குள்ள வர்றீங்க. நீங்க இந்த கட்சி போராட்டம் நடத்துகிற போது, புடாவில் சிறைக்கு போகிற போது பிரச்சனைக்குரிய பல விஷயங்களை வந்து பல பேர் சந்தித்தாங்கல்ல. அன்றைக்கெல்லாம் நீங்கள் தெரு தெருவாக போய் போராட்டம் பண்ணிடலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணிடலாம். அதெல்லாம் வந்து வைகோவுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. வைகோவை நம்ம வந்து போராட்ட அரசியலில் மறுக்க முடியாது. அவரோட இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோமாளித்தனம் தேர்தல் நேரத்தில் அவர் தவறான முடிவுகளை தொடர்ந்து எடுத்திருக்கிறார். அவர் கலைஞருக்கு எதிராக கட்சி தொடங்குவார், அவர் கலைஞர்கிட்ட போய் கூட்டணி வைப்பார். அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கு எதிராக நடைபயணம் போவார், முடிவில் போய் ஜெயலலிதாட்ட கூட்டணி வச்சிருவார். மதிமுகவிலே வந்து வெளியேறியவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது இருப்பவர்கள் எண்ணிக்கையோட பல மடங்கு பெருசாக. அப்போ இதையெல்லாம் சரி செய்து கொண்டு அரசியல் இயக்கம் நடத்த வேண்டிய வைகோ மிச்சம் இருக்கிற ஆளையும் வெளியேற்றுறதுக்கு கொலைப்பணி சாட்டுறாரு. சாதாரண பணி சாட்டல, புச்ச நாச்சம் இல்லாம கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு, ஏன்னா கண்ணுக்குள்ள கள்ளத்தனமாக நம்ம பேசுகிறோம், திருட்டுத்தனம் வந்து கள்ளத்தனம் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக கூலிங் கிளாஸ் போட்டு அதை மறைச்சிக்கிட்டு ஏதோ ஒரு ஒரு பண்ணையார் மனநிலையிலேருந்து பேசுகிறார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், மதிமுகவுல mallai sathya அவர்கள் சொல்லும் பொழுது துரை வைகோனாலதான் மதிமுகவுக்கும் வைகோவுக்கும் அழிவு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய கருத்தை?
வாரிசு அரசியல் என்று வருகிற போது படிநிலை சார்ந்த வளர்ச்சிக்குள் வராமல் திடீர் பிரவேசம் செய்கிற போது அந்த கட்சிக்காக நீண்ட காலமாக உழைத்தவர்களை தேடி போய் மரியாதை செய்யக்கூடிய பண்பு வந்து ஒரு சிலருக்கு இருக்கிறது, பல பேருக்கு அது இல்லை. இப்போ நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கக்கூடிய அந்த தகராறு, ராமதாசுக்கும் அன்புமணிக்குமான தகராறுலையும் சரி, ஏறத்தாழ துரை வைகோவுடைய ஆதிக்கம் இங்கே அதிகமாகிவிட்டது மதிமுகவில் என்று உழைப்பவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய அளவிற்கு மிக நீண்ட காலமாக இந்த கட்சியை தூக்கி சுமந்தவர்களை வந்து இல்லாமல் செய்கிற ஏற்பாட்டை செய்வதற்கும் அடிப்படை ஒன்றுதான். அவர்கள் இதை உழைப்பின் வழியாக அடையவில்லை. ஸ்டாலின் அவர்கள் வந்து படிநிலையில தான் வர்றாரு. திடீர்னு கருணாநிதிக்கு மகனா இருக்கிறதுனாலேயே அவர் முதலமைச்சராகி விடவில்லை. அவர் வந்து தொடர்ந்து படிநிலையில இருந்து படிப்படியாக கொண்டு வர்றாங்க. ஏறத்தாழ அவருக்கு ஒரு நீண்ட அரசியல் இருக்கிறது. எமர்ஜென்சி தொடங்கி அவர் முதலமைச்சரானது வரைக்குமான அரசியல் என்பது ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆண்டு கால அரசியல் அவருக்கு இருக்கு. இப்போ அரை நூற்றாண்டு பக்குவத்தில் அந்த அரசியலை அணுகுவது என்பதை வந்து இவர்களால் வந்து அடைய முடியாது. ஒரு பண்பட்ட இடத்துல இருந்து அதை பார்க்கணும்.
mallai sathya எவ்வளோ காலமாக இந்த கட்சிக்கு உழைக்கிறார்? முப்பத்தி ரெண்டு வருடங்களாக உழைக்கிறார். இந்த முப்பத்தி ரெண்டு வருடம் துரை வைகோ என்ன பண்ணார் இந்த கட்சிக்கு? ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக இந்த கட்சிக்கு நான் அது எப்போ வர்றீங்க? வைகோவுக்கு உடல்நலம் சரியில்லை என்கிற போது நீங்கள் வர்றீங்க. அப்போ கூட என்னன்னா, மதிமுகவினுடைய அறக்கட்டளை சொத்துக்களை வந்து தன்னுடைய தலைமுறைக்கு வந்து போய் சேரணுங்கிறதுக்காக சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் நீங்கள் வாரிசு அரசியலுக்குள்ள வர்றீங்க. நீங்கள் இந்த கட்சி போராட்டம் நடத்துகிற போது, புடாவில் சிறைக்கு போகிற போது பிரச்சனைக்குரிய பல விஷயங்களை வந்து பல பேர் சந்தித்தாங்கல்ல. அன்றைக்கெல்லாம் நீங்கள் தெரு தெருவாக போய் போராட்டம் பண்ணியலா, ஆர்ப்பாட்டம் பண்ணியலா, சிறை நிரப்புகிற போராட்டங்களில் இருந்தீங்களா? எத்தனை அரசு அடக்குமுறைகளாக நடந்து அதெல்லாம் வந்து வைகோவுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. வைகோவை நம்ம வந்து போராட்ட அரசியலில் மறுக்க முடியாது. அவரோட இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோமாளித்தனம் தேர்தல் நேரத்தில் அவர் தவறான முடிவுகளை தொடர்ந்து எடுத்திருக்கிறார். அவர் கலைஞருக்கு எதிராக கட்சி தொடங்குவார், அவர் கலைஞர்கிட்ட போய் கூட்டணி வைப்பார். அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கு எதிராக நடைபயணம் போவார், முடிவில் போய் ஜெயலலிதாட்ட கூட்டணி வச்சுருவார். இப்படி அவர் எடுத்த முடிவுகள் எல்லாம் தவறான முடிவுகளாக போனதுனால கட்சிக்காரர்கள் பல பேர் அதிருப்தி அடைந்து அவர் பின்னால் திரண்டிருந்தக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், முதன்மையான ஆட்கள் யாருமே அவரோடு கட்சி தொடங்கியவர்கள் யாருமே அவர் கூட இல்லை. நீங்கள் மதிமுகவினுடைய அலுவலகம் வந்து எக்மோரில் இருக்கிறது, எழும்பூர் பகுதியில் இருக்கிறது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டில் வந்து கட்சி தொடங்குவதற்கான அந்த அலுவலகத்தினுடைய தலைமை அலுவலகத்தினுடைய கல்வெட்டில் எல்லார் பேர் மேலேயுமே இதை வச்சு அடிச்சிருப்பாங்க. ஏன்னா யாரெல்லாம் கட்சியினுடைய தொடக்கத்திலே துணை இருந்தார்களோ, தொடங்குவதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் ஒருவர் கூட மதிமுக இல்லை. பொன்முத்துராமலிங்கம் இல்லை, எல் கணேசன் இல்லை, செஞ்சி ராமச்சந்திரன் இல்லை, நீங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் புலவர் செவந்தியப்பன் இல்லை, பூமிநாதன் இல்லை, பெரிய பட்டியல் இருக்கிறது. மதிமுகவிலே வந்து வெளியேறியவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது இருப்பவர்கள் எண்ணிக்கையோட பல மடங்கு பெருசாக இருக்குது. அப்போ இதையெல்லாம் சரி செய்து கொண்டு அரசியல் இயக்கம் நடத்த வேண்டிய வைகோ மிச்சம் இருக்கிற ஆளையும் வெளியேற்றுறதுக்கு கொலைப்பணி சாட்டுறாரு. சாதாரண பணி சாட்டல, கூடவே பிரபாகரனோட இருந்து அவரை வந்து இந்திய உளவுத்துறை ராவுக்கு வந்து காட்டி கொடுத்து தலைமை பதவியை கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்தார் என்று குற்றஞ்சாட்டப்பட்டு கொலை செய்யப்பட்ட மாத்தையாவும் ஒன்ற ஒரு துரோகி தான் mallai sathya என்று குச்ச நாச்சம் இல்லாமல் கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு, ஏன்னா கண்ணுக்குள்ளே கள்ளத்தனமாக நம்ம பேசுகிறோம், திருட்டுத்தனம் வந்து கள்ளத்தனம் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக கூலிங் கிளாஸ் போட்டு அதை மறைச்சிக்கிட்டு ஏதோ ஒரு ஒரு பண்ணையார் மனநிலையிலேருந்து பேசுகிறார்.
mallai sathya அப்படின்னு சொல்லி
பண்ணையார் வேலைக்காரனை வந்து வெளியே அனுப்புவான்டா, அவன் சரியில்லை அப்படின்னு அந்த மனநிலை. அது ஒரு இது ஜனநாயகம் என்பது கூட்டு உழைப்பு. வந்து வைகோ வந்து மேடையில் பேசுகிறாருன்னா அதுக்கு பின்னாடி மக்கள் அணி திரளலைன்னா அவர் எப்படி பேசுவார்? நிர்வாகிகள் அதற்காக பொருளாதாரத்தை செலவழிக்கலைன்னா அவர் எப்படி இவ்வளோ நாள் பயணம் செஞ்சுருப்பார்? அப்போ யாருமே இல்லை. கலைப்புலி தானுலாம் மதிமுகவில் தான் இருந்தார். பெரிய பட்டியல் இருக்கிறது, யாருமே கிடையாது. அப்போ அவருடைய அரசியல் பிழைகளை வந்து குறைப்பதற்கு பதிலாக இன்னும் அதை விட ஒரு பெரிய வரலாற்று பிழையை அவர் செய்கிறார்.
வைகோ வந்து கலைஞர் மீது என்ன குற்றச்சாட்டு சொன்னார்?
என்ன கொலை செய்யறான்னு சொல்லிட்டு.
இந்திய உளவுத்துறையினிடந்து எனக்கு தகவல் வருகிறது, என்னை கொலை செய்வதற்கு விடுதலை புலிகளோடு சேர்ந்து சதி செய்கிறார்னு சொன்னார். அப்போ நீதி கேட்கிறேன், நியாயம் கேட்கிறேன், ஆ ஊனு கருப்பு துண்டை போட்டுக்கிட்டு கத்துனார்ல, மீட்டிங் மீட்டிங்காக கத்துனார்ல. நான்லாம் பல கூட்டங்களை இப்போ கேட்டிருக்கேன். நான் என்னோட கல்லூரி காலம் அது, பல கூட்டங்களை நான் கேட்டிருக்கேன். அப்போ உணர்ச்சி வசப்பட்டு நான் வந்து நான் என்ன தவறு செய்தேன் அப்படிலாம் கேட்டார்ல. அதை தானே இப்போ மல்லை சத்யா கேட்குறாரு. காலம் சுழல்கிறதுல மகனை வந்து மகனுக்கு மகுடம் சூட்டுவதற்காக இப்படி செய்கிறாருன்னு சொன்னீங்க. அப்போ நீங்கள் உங்கள் மகனுக்கு மகுடம் சூட்டத்தை நான் செய்கிறீங்க, அப்போ உங்களை விமர்சனமே செய்யக்கூடாதா? அப்போ மல்லை சத்யா யாரு? இந்த கட்சிக்கும் மல்லை சத்யாவுக்கும் என்ன சம்பந்தம்? வைகோவுக்கு மகனா பிறந்ததை தவிர நீ செஞ்ச சாதனை என்ன? திருச்சி நாடாளுமன்றத்துக்கு வந்து உனக்கு சீட்டு கொடுக்குறாங்க, mallai sathya கொடுத்தாங்களா? அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்குனாங்களா?
ஆனா அவரை தேர்ந்தெடுத்தாங்கல்ல, துரை வைகோவை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கல்ல, வெற்றி பெற்றார்ல.
ஆமாங்க, வெற்றி பெற்றது யார் வெற்றி பெற்றா? திமுகவின் தோள்களிலே ஏறி வெற்றி பெறது யார் வேணாலும் வெற்றி பெறலாம். கே என் நேரு வேலை செய்யலைன்னா துரை வைகோ வெற்றி பெற்றுவாரா? பெரிய அவர் செல்வாக்கு மிக்க மக்கள் தலைவர் அவரு. அடிப்படை அறிவே திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வரலாறு தெரியுமா உனக்கு? துரை வைகோவுக்கு திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வரலாறு போல தெரியுமா? பெரியாரும் பெருமாளும் ஒன்றும் சொல்ற மூடன் தானே நீ, அரசியல் அறிவற்ற நிர்மூடன் தானே நீனு. பெரியாரும் பெருமாளும் எப்படியா ஒன்னா இருக்க முடியும்? கடவுள் நம்பிக்கையின் பேரால் இந்த சமூகத்திற்கு கல்வி கிடைக்க விடாமல் இந்த உழைக்கும் மக்களை வந்து தீண்டாமைக்குரிய மக்களாக மாற்றி அடிமைப்படுத்துவதற்கு காரணமான எல்லா கடவுள் நம்பிக்கைகளையும் பேரையும் சாதிய நம்பிக்கைகள் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கிய பெரியாரை கொண்டு போய் நீ ஒரு கடவுள் கோட்பாட்டோட பொருத்தி பார்க்குறிய. நீ அறிவு கெட்ட மூடனா நீனு? நீ திராவிட இயக்கத்தினுடைய வழி தோன்றலா நீயே? நீ முட்டா பயலாம் முதல்ல நான் கேட்குறேன். கொப்பை உனக்கு அறிவே சொல்லி கொடுத்துடலையா? அப்பனோட சொத்தை வந்து நீ அனுபவிக்கிறதுக்கு நீ பிறந்திருக்க. அதுக்கு ஜனநாயக இயக்கத்துல ஒருத்தன் விசுவாசியா இருந்தவனை வெளியேற்றுறதுல என்ன நியாயம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். நீரடித்து நீர் விலகாதுன்னு சொல்ற மாதிரி நீரிலே விழுந்த விரிசலை போல உடனே சேர்ந்துரும். கண்ணாடியில் இருக்கக்கூடிய விரிசல் தான் ஒன்னா சேராது, நீரில் விழுந்த விரிசல் வந்து உடனே சேர்ந்துரும்னு ரொம்ப கவித்துவமான அறிக்கையெல்லாம் சொன்னார்ல வைகோ. ரெண்டு பேரையும் கையை கோர்த்து விட்டார்ல. அப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவர் தியாகி, ரெண்டு மாசம் கழிச்சு அவர் துரோகியா? நடுவில் என்ன நடந்துச்சு? நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணாங்கிறாங்களா, அது மாதிரி நடுவில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா சந்திரபாபு நாயுடுவை போய் வைகோ சந்தித்தார். எதற்காக சந்தித்தார்? துரை வைகோவை வந்து மத்திய மந்திரியாக ஆக்க வேண்டும் என்று அவர் வந்து அடம் பிடிக்கிறாரு. துரை வைகோவை வந்து பாஜகவினுடைய மத்திய அமைச்சராக ஆக்குவதற்கு ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜகவை வலு சேர்ப்பதற்கு அதிமுகவோட யாருமே அணி சேர மறுக்கிறான். அதிமுகவை மிரட்டி தான் பணிய வச்சாங்க. யாருமே கூட்டணிக்கு வர மாட்டேங்கிறாங்க. திருமாவளவன் போன்றவர்கள் சனாதன சக்தியை எதிர்ப்பதில் கொள்கை உறுதியோடு இருக்கிறாங்க. அவருக்கு வலை வீசினால் அந்த வலைக்குள்ள ஒரு சிக்க மறுக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் சாம்சங் போராட்டத்திலிருந்து பல்வேறு போராட்டங்கள் நடந்த நடந்த போதும் பண்ருட்டி வேல்முருகன் போன்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியை நடத்தக்கூடிய பண்ருட்டி வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் திமுகவுக்கு எதிரான அணியை கட்டுவதற்கு வர மறுக்கிறாங்க.
அந்த கட்சிக்குள்ளே இருந்து களங்கம் செய்கிறார்கள், உரிமைகளுக்காக போராடுகிறார்கள், எதிர்கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் மதவாத சக்தியோடு கைகோர்க்க மாட்டேன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு வந்து ஒரு ஒரு ஆள், பலவீனமான ஒரு ஆள், அதிகாரத்துக்கு பின்னால் வந்து அசைந்து போவதற்கான ஒரு ஆள், மேடையில் மட்டுமே சிங்கம் போல் கர்ஜித்து விட்டு எல்லா அசிங்கமான காரியங்களையும் பார்க்கக்கூடிய ஆள் யாருன்னு தேடி பிடிச்சி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. எல்முருகன் சொன்னாரா சொல்லலையா? வாஜ்பாயினுடைய அமைச்சரவையிலே இருந்த, வாஜ்பாயினுடைய ஆட்சியிலே கூட்டணியிலே இருந்த இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி எங்கள் கூட்டணிக்கு வருகிறதுன்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
ரெண்டு கட்சி என்ன, ஒன்று திமுக, இன்னொன்று மதிமுக. திமுக வராது, இப்போ மதிமுக தானே. துரை வைகோவுடைய காரில் மோடியினுடைய புகைப்படம் இருந்ததற்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ மதிமுகவை கடைசியாக ஒரு முறை குழியை தோண்டி புதைக்கிறதுக்கான இறுதி சடங்கை செய்வதற்கு துரை வைகோ துணிந்து விட்டார். அதற்கு முதல் அதற்கு யார் எதிர்ப்பாக இருப்பார்களோ, யார் அதை வந்து ஏற்றுக்கொள்ள மறுப்பார்களோ, அவர்களிலே தலகர்த்தராக இருக்கக்கூடிய, தளபதியாக இருக்கக்கூடிய, செயல்பாட்டாளராக இருக்கக்கூடிய, திராவிட இயக்க சிந்தனையோடு இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய, சித்தாந்த தெளிவோடு இருக்கக்கூடிய மல்லை சத்யாவை அப்புறப்படுத்தணும். அதான நோக்கம். வேற என்ன நோக்கம் இருக்க முடியும் உங்களுக்கு?
கட்சியினுடைய கட்டுப்பாடுகளை மீறி நடந்துக்கிறாரு, கட்சியை விட்டு விலகி போனவங்களோட போய் பேசுறாரு, கட்சிக்கு எதிராக சதி பண்றவங்களோட பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு.
சரி, நான் என்ன கேட்குறேன், திமுகவுக்கு எதிராகத்தான் மதிமுக தொடங்கினாங்க. அவங்க வந்து வைகோ அவர்கள் போய் ஸ்டாலினை பார்க்கறது கூட தான் கட்சி விரோத நடவடிக்கை. கட்சி எதுக்காக தொடங்குனீங்க மதிமுக? திமுக எதிராக தான் தொடங்குனீங்க. ஸ்டாலினை போய் சந்திச்சா அது கட்சி விரோதம் தானே. பழைய ஆட்களை பார்க்கக்கூடாதுன்னா நீங்கள் பழைய ஆட்களை நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? வைகோ எப்படிப்பட்ட யோக்கியமானவர்னா, குஜராத் கலவரம் நடந்த போது ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை அவர்களே கிரியேட் பண்ணி தீயை வச்சு கொளுத்திட்டு அதற்கு காரணமானவர்கள் இஸ்லாமியர்கள் என்கிற பழியை உருவாக்கி ஒரு பச்சை படுகொலையை நடத்தி தான் குஜராத் மாடல் என்கிற பேரில் ஒரு இனவெறி படுகொலையை நிகழ்த்தி விட்டு தான் மோடி வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆளாக காட்டப்பட்டார். அப்போது வாஜ்பாய் பிரதமராக இருக்கிறார். நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி கேட்கிறது, இப்படி இஸ்லாமியர்களை வந்து கொத்து கொத்தாக கொலை செய்கிறீர்களே, இனப்படுகொலை செய்கிறீர்களே, என்ன நியாயம்னு நாடாளுமன்றத்திலே அமளி துமளியாக இருக்கிறது, வெளிநடப்பு செய்கிறார்கள், எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள், நாடாளுமன்றத்தையே நடத்த முடியல. வைகோ எந்திரிச்சு இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது சீக்கியர்களை கொத்து கொத்தாக இனப்படுகொலை செய்திருக்கிறார்களே, அதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அந்த காலகட்டத்தில் கோபத்தில் வந்து இவங்க செஞ்சுட்டாங்க, கொலை செஞ்சுட்டாங்க. காங்கிரஸ்காரர்கள் சீக்கியர்களை இனப்படுகொலை செய்தார்கள், அவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது குஜராத் இனப்படுகொலையை பற்றி பேசுவதற்கு என்று இஸ்லாமியர்களினுடைய இனப்படுகொலையை நியாயப்படுத்தக்கூடிய வாதத்தை நாடாளுமன்றத்திலே வைத்தாரா இல்லையா? அதுக்கு ஆதாரம் இருக்கிறது. நாடாளுமன்ற உரைங்கிறது வந்து நேற்று நான் பேசினேன், நான் பேசினது வந்து இல்லைன்னு மறுநாள் சொல்லவே முடியாது. மாற்றி சொல்லிவிட்டார்கள், அப்படி பேசினேன், இப்படி புரிந்து கொண்டார்கள், தவறாக புரிந்து கொண்டு விட்டார்கள் அப்படின்னா மாற்றவே முடியாது. பேசியிருக்கிறாரா இல்லையா? ஆதாரம் இருக்கா இல்லையா? இதுதான் வைகோவினுடைய யோக்கியதை. அதனால் வைகோ வந்து என்றைக்கும் யாருக்கும் விசுவாசியாக இருந்தது கிடையாது. அவருக்கு விசுவாசமாக இருந்த ஒரே ஒரு பாவச் செயலை செய்ததற்காக mallai sathya துரத்தி அடிக்கப்படுகிறார், தூக்கி எறியப்படுகிறார்.
மதிமுக நடக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும் காரணம் திமுகவுடைய தலையீடு உள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது அப்பட்டமான பொய்யே.
ம்.
திமுக தலையிட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்ன காரணம்? அவசியம் என்ன இருக்கு? தேவையே இல்லையே. கூட்டணி கட்சியா இருக்கிறவங்ககிட்ட போய் தலையிடுவாங்களா? உழவர் செவந்தியப்பன், சிவகங்கை மாவட்டத்தினுடைய மதிமுக செயலாளர் செவந்தியப்பன் நான் தி நான் திமுகவுக்கு வர்றேன்னு தூது விட்டாரு.
ஏன்னா அந்த கட்சி
மதுரை மாவட்ட செயலாளர் அந்த பூமிநாதன் தூது விட்டாரு. எத்தனையோ பேர் நான் திமுகவுக்கு வர தயாரா இருக்கேன்னு மதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிற அல்லது வெளியேற்று வெளியேறி இருக்கக்கூடிய வல்லம் பஷீர் போன்றவர்கள்லாம் திமுக எல்லா எத்தனையோ பேர் வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. கூட்டணி கட்சியாக இருக்கிற காரணத்தினால பண்பாடு கருதி நாகரிகம் கருதி மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அது அது நல்லதல்ல என்று மறுத்துட்டாரு. அவர் நினைத்திருந்தா மதிமுக என்கிற கட்சியவே இல்லாமல் செய்து விட முடியும் திமுக நினைச்சா. திமுக மேல இந்த பழியை சாட்டுவதன் மூலமாக பாஜகவிற்கு போறதற்கு காரணத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அதுக்கு தேவையான காரணத்தை இவர்கள் கிரியேட் செய்கிறாங்கிறதான் உருவாக்கி பார்க்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.